Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில் உள்ளதை விட 3 மடங்கு அதிகமான பாஸ்பரஸ் பச்சை பட்டாணியில் இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் புத்தி கூர்மையும் பல மடங்கு அதிகரிக்கும். உடல் ஒல்லியாய் இருப்பவர்கள் நாளடைவில் சதைப்பிடிப்புடனும் உடல் வலிவுடனும் வளர பச்சை பட்டாணியை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. இதனால் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியால் உடலுக்கு சத்தும் நன்கு கிடைக்கிறது. நம்ம உடலில் முக்கியமான உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் மற்றும் இதயம். இவை இரண்டிற்கும் பலத்தை கொடுக்கக்கூடியது பச்சை பட்டாணி. எனவே தினமும் மருந்து போல் ஒரு கைப்பிடி அளவு பிற காய்கறிகளுடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் இதயம், நுரையீரல்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படாது. ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படாமல் இருக்கவும் பச்சை பட்டாணியை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பச்சை பட்டாணியில் மக்னீசியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால பச்சை பட்டாணி தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோல் சுருக்கங்கள் ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. பச்சை பட்டாணியில் உள்ள சத்தில் உலர்ந்த பட்டாணியில் 1/3 பங்கே சத்து கிடைக்கிறது. தோல் நீக்கிய வறுத்த பட்டாணியில் பச்சை பட்டாணியின் சத்தில் அரை பங்கே கிடைக்கிறது. எனவே பச்சை பட்டாணியை அதிகம் பயன்படுத்துவதனால் அதிக சத்துக்கள் கிடைக்கின்றன. பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறது. இதனால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் 100 கிராம் பச்சை பட்டாணி சுண்டல் சாப்பிட்டு வந்தால் அவர்கள் விரைவில் குணமடைவார்கள். பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா பீட்டா குளுக்கன் சத்து அதிகம் நிறைந்திருக்கிறது. இதை சாப்பிடுவதால் உடலில் கொலஸ்ட்ரால் படிவதை தடுக்கிறது. உடல் எடை அதிகமாகாமல் தடுத்து நிறுத்தப்படுகிறது. பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஜீரண சக்திக்கு உதவுகிறது. குடலில் நல்ல பாக்டீரியாவை அதிகரித்து குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை நீங்குகிறது. இதய நோய்க்கு காரணமான கெட்ட கொழுப்பினை பச்சை பட்டாணியில் உள்ள விட்டமின் B3 எனப்படும் நியாசின் தடை செய்கிறது. பச்சை பட்டாணியில் காணப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய இரத்த குழாய்களில் கொழுப்பு சேர்வதை தடை செய்கிறது. பச்சை பட்டாணியில் உள்ள பொட்டாசியமானது உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பச்சை பட்டாணி சூப்பினை அருந்தி சீரான இரத்த அழுத்தத்துடன் இதய நலத்தை பாதுகாக்கலாம். பச்சை பட்டாணியில் காணப்படும் இரும்புச்சத்து மற்றும் தாமிரச்சத்துக்கள் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கின்றன.
பச்சை பட்டாணியில் ஊட்டச்சத்துன்னு நம்ம பார்த்தோம்னா 100 கிராம் பச்சை பட்டாணியில் 79 கலோரிகள், 13 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. இதில் சுமார் 4 கிராம் உணவு நார்ச்சத்து மற்றும் 4.5 கிராம் புரதம் உள்ளது. பச்சை பட்டாணியில் வைட்டமின்னு பார்த்தோம்னா vitamin A, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் கே உள்ளன. இவ்வாறு ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் இந்த பச்சை பட்டாணியில் உள்ளது. எனவே நண்பர்களே, நீங்களும் உணவில் அடிக்கடி பச்சை பட்டாணியை சேர்த்து கொள்ளுங்கள். அதனுடைய நன்மைகளை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.